உன் வாழ்க்கையில் நீ கொடிகட்டி பறக்கப் போகிறாய். ஆம், ஒரு நாள் போவது ஒரு யுகமாக தெரிகிறது என புலம்புகிறாய் என் செல்லமே. என்னை நோக்கி பிரார்த்தனை செய். ஆம், உனக்கு இழைக்கப்பட்ட அவமானங்களை பார்த்து கொண்டு நான் சும்மா சும்மா இருப்பேனா? ஏன் உனக்கு வீணான மனக்குழப்பம்? எதற்காக இந்த பதற்றம்? ஏன் இந்த வீணான கவலை? அனைத்தையும் விட்டுவிட்டு உன் வேலைகளை பார்த்து கொண்டே இரு. நான் உனக்காக வேலை செய்கிறேன். ஆம் செல்லமே, நீ என்னிடம் வைக்கின்ற வேண்டுதலை நிச்சயமாக கேட்டேன். நீண்ட காலமாக உன் வாழ்க்கையை சிதைத்து விடுகின்ற பிரச்சனையில் இருந்து விடுதலை பெறப்போகிறாய். இதுவரை எத்தனையோ சங்கடங்களிலிருந்து உன்னை விடுவித்துள்ளேன் என்பது உனக்கு நிச்சயமாக தெரியும் அல்லவா? இதோ உனது உன்னதமான நிலையை தாழ்த்தி தோஷத்தை ஏற்படுத்திய கிரக நிலைகளாக கிரக நிலைகளாகட்டும், மேலும் உனது வளர்ச்சியை கண்டு பொறுக்க முடியாதவர்களால் உனக்கு ஏற்பட்ட தாங்க முடியாத பாதிப்பாகட்டும், எதையும் நான் சுலபமாக நிவர்த்தி செய்வேன். உனது பிள்ளைக்காகவும் உனது துணை உனது உனது துணைக்காகவும் பற்றி ஒரு நல்ல செய்தியெல்லாம் நான் கொண்டு வந்திருக்கிறேன். ஆம், இதோ உனக்கு குடும்பத்துக்காக என்னென்ன வேண்டினாயோ, உன் துணை எப்படி இருக்க வேண்டும் என்று என்னென்னலாம் வேண்டினாயோ அவற்றையெல்லாம் நான் செய்து கொடுக்கப் போகிறேன். நீண்ட காலமாக உன் திருமண பிரச்சனைகள் எல்லாம் இன்றோடு முடிவுக்கு வரப்போகிறது. ஆம், நீ தேடும் துணை உன்னை தேடி வரப்போகிறது. ஆம் செல்லமே, அதை தவற விட்டுவிடாதே. அதேபோல்தான் நீ நீண்ட காலமாக அனுபவித்த வேதனைகள் விரைவில் முடிவுக்கு வரப்போகிறது. இப்போது உள்ள எல்லா பிரச்சனைகளில் இருந்தும் நீ முழுமையாக விடுதலை அடையப் போகிறாய். நான் இருக்கும்போது ஏன் பயப்படுகிறாய்? உனது யோகத்தை திருப்பி விடும் வழியை செய்துவிட்டேன். இதோ உன் நம்பிக்கை தளரும் விதத்திலான செய்திகள் வந்தால் தைரியமாக இரு, பயப்பட வேண்டாம். ஏனென்றால் வெள்ளம் தலைக்கு மேல் போவது போன்ற சூழ்நிலைகள் தோன்றக்கூடும். அந்த நேரத்தில் எதை கண்டும் அஞ்ச வேண்டாம். உன்னை காக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என் செல்லமே. எதையும் சாதிக்கும் மனமும் நிலையாக நின்று ஜெயிக்கும் உறுதியும் உன்னிடம் இருக்கிறது. பிறருக்கு துரோகம் செய்தால் பாவம் என்று உணர்கிறாய். இந்த உணர்வுகளே உன் பிறவிக் கடனை குறைக்கச் செய்யும். சற்றும் அயர்ந்து விடாமல் உழைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு உன்னுடைய சுறுசுறுப்பும் உன்னுடைய நேர்மையும் உனக்கு நிறைந்து முன்னேற்றத்தை தரும். உன் உழைப்பிற்கு, உன் நிலையான மனதிற்கும் உன் வாழ்வில் சந்தோஷம் நிலைத்து நிற்கும் என் செல்லமே.
யார் ஒருவன் உழைப்பினாலோ நீ வாழவில்லை. உன் கடினமான உன்னுடைய உழைப்பினால் தான் நீ இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இந்த சிறப்பான வாழ்க்கையை நீ புரிந்து கொள். இதனுடன் எதுவும் நின்றோ முடிந்தோ விடாது. ஆகவே வாழ்நாள் முழுவதும் உன் கூடவே இருக்கும் உன்ன உனக்கான துணையை நீ நிம் நீ தேடு என் செல்லமே. அந்த துணை உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. அதற்கான காலகட்டங்களும் உனக்கு அமைந்து விட்டது. ஆம், அதற்கான நிம்மதியான வாழ்வு மலர்ந்து கொண்டேதான் இருக்கும். என்றும் துவண்டு விடாதே. உன் மனம் இருக்கும் வரை எந்த நிலையிலும் விரக்தி அடைய வேண்டாம். யாருடைய உழைப்பிலும் நீ வாழவில்லை. சிறிதாக இருந்தாலும் அது உன்னுடையதானது என்று நினைத்துக்கொள். சின்ன சின்ன செயல்கள் அனைத்தும் மாபெரும் கோபுரமாக மாறும் நிலை உன்னை தேடி வரும். இது சாய்பாபாவின் வார்த்தைகள் என்றுமே பொய்யாகாது. இதை நினைவில் வைத்துக்கொள். உன் நிலைமை நிச்சயமாக மாபெரும் உயரத்தை அடையும். இன்றான் இன்று உனக்கு நல்ல நாள்தான். அதனால்தான் என்னுடைய கால்கள் உன் வீட்டு வாசலில் நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஆம், உன் துணையும் கூடவே கூட்டிக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். ஆம், உனக்கான நாள் இது என் செல்லமே. உனக்கான நல்ல நேரம் இது. நீ விரும்பிய கேட்டு விரும்பிய கேட்டு அனைத்தையும் ஒன்றன் ஒன்றாக செய்து தர செய்து தரப்போகிறேன். வா செல்லமே, வந்து பெற்றுக்கொள், தயாராக இரு. இதோ உன்னுடைய வாழ்க்கையில் நிகழும் அனைத்தும் என் பார்வையிலிருந்து வருபவைதான். சிலது உனக்கு சந்தோஷமான சூழலும், சிலரது உனக்கு பாடங்களை சொல்லிக் கொடுக்கும் பொருட்டு சில கஷ்டமான சூழலுமாகத்தான் இருக்கும். இதை இதைத்தான் நாம் வாழ்க்கை என்று சொல்லிவிடலாம். ஆனால் அதை வெற்றியுடன் கூடிய வாழ்க்கையாய் ஒரு திருப்தியை ஏற்படுத்தும் பொருட்டு வாழ்வது மிக மிக கஷ்டம்தான். இப்போ இந்த கஷ்டத்தைத்தான் நீ எதிர்கொள்கிறாய். அனைத்தும் நடத்தி வைப்பவன் நான் தானே. இப்பொழுது இந்த கடினத்தை தான் நீ எதிர்கொள்கிறாய். அனைத்தும் நடத்தி வைப்பவன் நான் தானே. என் பாதையில் என் கையை பிடித்து கொண்டுதான் நடக்கிறாய். நீ உதிரியான பொருளாக இருந்தாய். பிறகு கருவாய் சிறிதாய் உருவானாய். உன்னை உருவமாய் திரிக்க நீ கருவாய் உள்ளபோதே ஆயிரம் எதிர்ப்புகளை சந்தித்தாய். இந்த உலகத்தை உன் கண்களால் பார்க்கவும் உன்னை சோதித்தேன். ஆகவே அதிலும் நீ ஜெயித்து விட்டாய் என் செல்லமே. எழுந்து நின்று நடக்க நிறைய முறை கீழே விழ அதிலும் உன்னை சோதித்தேன். அதிலும் எழுந்து நின்று நடைபோட்டாய். இப்போது எல்லாம் தெரிந்த விவரமாய் நல்லது கெட்டது என பிரித்து பார்க்கும் பொருட்டு என் செல்லப்பிள்ளை நீ பக்குவம் அடைந்து விட்டாய். இப்போது உள்ள சவால்களை உன்னால் சமாளித்து ஜெயிக்க முடியாததை முடிய வைத்து விடுவாய். ஆகவே நீ பக்குவம் அடைவதற்கு முன்னரே போராடி ஜெயிக்கும் குணம் பெற்று விட்டாய். இப்போது உள்ள எல்லா எதிரான சூழலையும் நிச்சயமாக மிக இலகுவாக சமாளித்து விடுவாய். அதில் ஜெயித்து விடுவாய், மகுடம் சூடுவாய் என என் செல்லப்பிள்ளையை நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன்.
எப்போதும் நீ எடுக்கும் முடிவுகளை நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் பிறருக்கு தீங்கு இழைக்காத வண்ணம் எடுக்க வேண்டும். ஆகவே தேவைகள் எப்போதும் மாறிக்கொண்டேதான் இருக்கும். முதலில் அந்த எண்ணத்தை கஷ்ட நஷ்டங்கள் வாழ்வின் ஒரு பகுதிதான் என்பதை தீர்க்கமாக புரிந்து கொள். அதுவே வாழ்க்கை கிடையாது. ஆகவே நீ விரும்பும் லட்சியத்தில் வெற்றி கிடைக்கும் வரை ஓயக்கூடாது. அந்த உறுதியோடு நீ நிலைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் உன்னால் சுடர் விட்டு பிரகாசிக்க முடியும். யார் உன்னை என்னை என்ன வசைபாடினாலும் அது உன்னை தீண்டவே தீண்டாது, தீண்டவும் விடமாட்டேன். அதற்கான பலனை அவர்கள் நிச்சயமாக சந்திப்பார்கள். ஏனென்றால் தற்போதைய நிலையை கண்டு நீ கலக்கம் அடையக்கூடாது, நம்பிக்கை இழக்கக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும் என் செல்லமே. பிறகு பார், உனக்கானது எல்லாம் நல்லது நிச்சயமாக நடக்கும். உனது வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை விட உன் வாழ்க்கை துணையோடு நீ இருப்பதுதான் சிறந்தது என்று உன் சாயப்பா உனக்கு நான் புத்திமதியோடு கூறுகிறேன். ஆகவே அந்த ஒரு பயம் புத்தியை மழுங்க வைத்துவிடும். பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். எனவே எதற்காகவும் பயப்பட வேண்டாம். நீ மற்றவர்களுக்கு நல்லதுதான் நினைக்கிறாய். கர்மா என்றதால் தான் அது வேறு கோணத்தில் நிகழ்க நிகழ்கிறது. நீ கவலைப்படாதே என் செல்லமே. உன் மனதை நான் நிச்சயம் நன்கு அறிவேன். நீயும் உன் வாழ்க்கையும் என் முழு பொறுப்பாக்கி விட்டீர்கள். நான் கவனித்துக் கொள்கிறேன் என் செல்ல பிள்ளையை. உனக்கான ஒன்று நிராகரிக்கப்படுகிறது என்றால் வருத்தப்பட வேண்டாம். அதைவிட மேலான ஒன்று உனக்கு நான் கொடுப்பதற்காக சில ஏற்பாடுகளை மேற்கொண்டிருக்கிறேன் என்று மட்டும் நம்பு. இந்த உலகத்தில் எதுவும் நிரந்தரம் இல்லை. கலிகாலம்தான் இது. நல்லது எதுவுமே மறைக்கப்பட்டு தீயவைகள் நல்லவைகள் போல் ஜோடிக்கப்படும் காலம் இது. ஆகவே உண்மை ஒரு நாள் தெரிய வரும்போது கலியின் ஆட்டம் அங்கு என்ன செய்யும், என்ன செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. இது புரிய வேண்டியவர்களுக்கு புரிய வைக்கிறேன். நீ கலங்காதே. என் என் பாசத்திற்குரிய செல்ல பிள்ளை நீதான். ஆகவே உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.